حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Mohamed صلى الله، لا إله إلا الله.
தின்னுட்டு இருந்துடுறாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு துறவி ஜாஹிதுன்னு சொல்றோம். அவர் குத்துப் நாசிர் தர்பார்ல போனார். சர்க்கார் போட்டிருக்கிற சட்டம் இருக்குங்களே, அது அரசர்களுக்கு நசீப் இல்லை. சர்க்கார் அப்படி ஒரு ஜிப்பா போட்டுருந்தார், சக்கரவர்த்திகளுக்கு இல்லை சட்டம். அவர் பார்த்தார், எங்க பார்த்தாலும் ஒரே தர்பாரா இருக்கு, ஆயிரக்கணக்கான குதிரைகள் படப்பட்டால் பார்த்தவன்னு சொன்னார், இதா விலாயத்து, இதா குத்துபியத்து, இவங்களுக்கு குத்துபுல் அக்தாபுங்கிறார். இப்படி எல்லாம் சொல்லிட்டு அவர் கல்புல சூஃபி ஹத்தராத்தை கொண்டு வந்துட்டார். ஹத்தராத்தை கொண்டு வந்த மறு நிமிஷம் அவருக்கு ஒரு தங்கடம் வந்துருச்சு, சீக்கு வந்துருச்சு, சீக்கா போயிட்டார். அப்போ முரீதுகள் சொன்னாங்க, சர்க்கார் அந்த புது விருந்தாளி வந்தாரு, அவர் சீக்கா போயிட்டார். அப்போ உடனே சர்க்கார் வைத்தியன் அனுப்பிச்சு, அவருக்கு என்ன வியாதி பாருங்க, என்ன சிகிச்சை செய்யுங்க, என் பொறுப்புல செய்யுங்க. அப்போ வைத்தியர் பார்த்து சொன்னார், அவருக்கு வந்திருக்கிற சீக்கு ரொம்ப பயங்கரமான சீக்கு, அது அவருடைய ஈர கொலையில சீக்கு வந்துருச்சு எஜமானு. சரி, என்ன எங்க வந்தா என்ன வைத்தியம் செய்யறது சொன்னதாச்சு, வைத்தியம் செய்யுங்க, அல்லதான் மருந்து வச்சிருக்கிறார் சர்க்கார். இப்ப அவருக்குள்ள வைத்தியத்தை அது அவராலையும் செய்ய முடியாது, எங்களாலையும் செய்ய முடியாது, செஞ்சா அது எஜமான தாங்கத்தான் செய்யணும். என்ன செய்யணும்னு கேட்டார். ஒரு நாளைக்கு ஒரு குதிரையா இருக்கணும், அந்த குதிரையுடைய ஈர கொலை இருக்குல்ல, அதை எடுத்து அவருடைய ஈர கொலைக்கு உத்தரவு கொடுக்கணும், அப்பதான் அவருடைய பிணி நீங்குன்ட்டார். விளக்குச்சுங்களா? அப்ப சர்க்கார்ட்ட கிட்டத்தட்ட நூத்தி சொச்ச குதிரைகள், ரொம்ப அழகான இந்த அரபு நாட்டு ரொம்ப ஈராக்கில் ரொம்ப உயர்தரமான குதிரைகள் இருந்துச்சு. அப்ப சர்க்கார் உடனே அனுமதி கொடுத்துட்டாங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு குதிரை அறுத்து அந்த ஈரக்கொலை எடுத்து அவருக்கு வைத்தியம் செய்ய உத்தரவு கொடுக்க மாட்டார். விளக்குச்சுங்களா? அவருடைய சீக்கு போகவும் இந்த குதிரை காலியாகவும் சரியா போச்சு. அப்ப உடனே அந்த மனுஷன் சீக்கு நிவர்த்தி, அவருக்கு வந்த சீக்கு ஈரக்கொலையில வந்துச்சுன்னு சொன்னா வலிய குரோதம் வச்சிருக்காங்க, வலியின் பேர்ல தப்பான. ஏன்னா அந்த ஹதீஸுக்கு வியாக்கியானமே மன் ஆதலி வலியின் ஃபகத் ஆதந்து பில் ஹர்பு, என்னுடைய வலியை அடிச்சா முடிச்சான்னு சொல்லில்ல, என் வலியை கீபத்து பேசினு சொல்லில்ல. ஆத ஆதங்கிற வார்த்தைக்கு அரபியில் லோகத்துல டிக்ஷனரி படி என்னன்னு கேட்டா, வலியை பத்தி கல்புல தப்பான எண்ணம் வைக்கிறது, குரோதம் வைக்கிறது, அழுக்கு வச்சுக்கிறது. அரே ஆதைக்கு மாதிரி மாறலாம் காலி நினைக்கிறது. வலிக்கு முத்தாலும் கல்ப் மே கதூரத் ரக்கம், அழுக்கு வைக்கிறது கல்ப். அப்ப என்னுடைய வலியை பத்தி நீ கல்புல அழுக்கு வச்சிருந்தால் நான் உன் கூட யுத்தம் தொடுத்துடுறேங்கிறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சண்டைக்கு அல்லாஹ் சண்டை ஆரம்பிச்சா ஜெயிக்கிறது யாரு? இப்ப அந்த மனுஷன் குத்துபுல் அக்தாப் ஒரு தப்பான ஹியால் கொண்டு வந்ததுனால விளக்குச்சுங்களா, அவருக்கு அந்த சீக்கு வந்துருச்சு. இப்ப அந்த சீக்கு நிவர்த்திக்கு சர்க்கார் இருக்கிற குதிரையெல்லாம் அடுத்து உத்தரவு கொடுத்த உடனே அப்பதான் அந்த மனுஷன் ஓடி போய் காலில் விழுந்து சொன்ன, எஜமானே இவ்வளவு இருக்கிற இடத்துலயே அல்லாஹ் இருப்பான்னு நினைச்சேன், விளங்குச்சுங்களா? எதுக்காக அல்லாஹ் கொடுத்து வச்சிருந்தா, ஏன் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தாங்கன்னு இப்பதான் விளங்குச்சு. ஆஹ் அகர் தாரத் பராயே தோஸ்து தாரத். எவ்வளவு அல்லாஹ் ஒரு வலிக்கு கொடுத்திருந்தாலும் அது குற்றம் இல்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு செலவழிப்பதற்காக அந்த வலி வச்சிருப்பார். ஆனால் அவர் பேர்ல நீ தப்பான எண்ணம் கொண்டு வந்தா நீ வீணா போயிட்ட. ஹஜரத் ஹாஜா உபைதுல்லா எஹ்ரார் ரஹமத்துல்லா அவர்களுடைய தர்பார்ல குதிரைக்கு அடிக்கிற குதிரையை இழுத்து கட்டுற முளை இருக்கு பாருங்க, அது தங்கத்தால் அடிச்சிருக்கு. அவங்களுடைய தர்பார் சுத்து வீட்டுக்குள்ளால பங்களா உள்ள போயிட்டா ஒரு மைல் சுற்ற அளவு காம்பவுண்ட் இருக்கும். பெரிய தர்பார், நிறைய எங்க பார்த்தாலும் கட்டடங்கள், உள்ள தப்தபா அரசர்களுக்கு இல்லாத ஒரு ஷேக்கு போனார். இந்த பைத்த அவர் ஓதனத்தை ஒரு ஷேக்கு போனார். ரொம்ப பிரபல்யமா பேசிக்கிறாங்க. போய் பார்த்தா உள்ள இந்த மாதிரி அங்கேயே ஒரு பைத்தை படிச்சு விட்டு அவர் இவ்வளவு துணியா இருக்கிற மனுஷன் விலாயத்துமா இருக்குன்னு விட்டார். சர்க்கார் முன்னாலே பேசிவிட்டு பைத்தை ஓதிவிட்டு ஓடி போய் பள்ளியாசல் கொடுத்துட்டார். மஹல்லா பள்ளி மனாம்ல காட்டுறார். மனாம் பாக்குறார், பார்த்தா மஹஷர் மைதானம் இருக்கு. இந்த மனுஷன் ஊரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறான். சூஃபி வேஷம் போட்டு காசு இல்லாம எங்க பார்த்தாலும் கடைக்கு கடை கடை பல பேர்ட்ட கடன் வாங்கியிருக்கிறார் மனுஷன். இப்ப மஹஷர் ஆயிருக்கு எல்லாரும் அல்லாவுடைய கோர்ட்ல தாவா செஞ்சு, யாழ்லா இந்த மனுஷன் எனக்கு இவ்வளவு பாக்கி, எனக்கு இவ்வளவு பாக்கி, எனக்கு இவ்வளவு பாக்கின்னு எல்லாரும் பாக்கி தாவா செஞ்சுட்டான். இவருடைய நன்மையெல்லாம் புடுங்கி இவர் காலியா போற கட்டம் அந்த மாதிரி நெருக்கடியில மாட்டிக்கிட்டார். எல்லாம் சேர்ந்து தாவா செஞ்சுட்டாங்க. அப்ப என்ன மனாமல் அதோட பாக்குறாரு மஹஷர்ல குத்துபு அந்த ஹாஜா உபைதுல்லா ஹெரார் ரஹமத்துல்லாஹி தங்களுடைய அழகான குதிரையில அப்படி பவனி வராங்க. பவனி வரும்போது கேட்டாங்க, இவ்வளவு பேர் சேர்ந்து ஏன் இந்த அல்லாவுடைய அடியாருக்கு தொந்தரவு கொடுக்குறீங்க? எஜமானி நாங்க என்ன செய்வோம், இவர் எல்லாம் கடன் வாங்கி தின்னுபிட்டு இப்போ நாம சத்து பாக்குறாரு, அதனால நாங்க எங்க கடனை கேட்கிறோம் மனாமல பாக்குறோம். அப்ப ஹாஜா உபைதுல்லா ஹெரார் ரஹமத்துல்லாஹி தங்களுடைய ஹசான் சீன் சொல்றாங்க, அதாவது பொக்கிஷதார கேஷியரை கூப்பிட்டு சொன்னாங்க, இவருக்கு எவ்வளவு கடன் இருக்கோ நம்ம ஹசானாவிலிருந்து இவர் கடன் அடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. சரி, இவர் முடிச்சுக்கிட்டார். அந்த மனாமோடு முடிச்சுக்கிட்டார். பெரிய மனுஷனா இருந்தா தாபீர் விளங்கிக்கிட்டார். தாபீர் விளங்கிட்டார். அப்ப இந்த மகான் இவ்வளவு வச்சிருந்தாலும் தனக்காக அவர் வைக்க இல்லை, தனக்காக சேமிக்க இல்லை, இறையடியார்களுடைய சேவைக்காக வச்சிருக்கிறார். இவர் பேர்ல நம்ம தப்பான அபிப்பிராயம் கொண்டது அல்லாஹ் நமக்கு இந்த மனாமில நிரூபிச்சுட்டான், நம்ம நல்ல நசீபு. இப்ப வீட்டுக்கு மறுபடி போறது வெக்கமா போச்சு. என்னது பைத்து ஓதிட்டு வந்தாருங்களா, இவ்வளவு துணியா இருக்கிறது விலாயத்தை எப்படின்ட்டு. அதுக்காக பள்ளியில உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து எப்போ வருவாங்க, சர்க்கார் பள்ளிக்கு வந்தாங்க. ஓடி போய் காலை கட்டிக்கிட்டார். காலை கட்டிக்கிட்டு அழுதாரு, என்னை மன்னிச்சிருங்க அல்லாவுக்காக வந்து அல்லாஹ் எனக்கு மனாமல காமிச்சு விட்டான், உங்கள்கிட்ட இவ்வளவு செல்வம் ஏன் இருக்குங்கிறது காரணம் என்னங்கிறது அல்லாஹ் காமிச்சு விட்டான். இப்ப நான் தௌபா செஞ்சுக்கிட்டேன். சரி, நீ தௌபா செஞ்சுக்கிட்டே அல்லாஹ் மன்னிச்சுட்டா நானும் மன்னிச்சுக்கிறேன். நீ அங்க ஓது, நீ அந்த பைத்தை ஒரு தடவை ஓதுன.
இந்த பைத்து வாசனையாகும். இவ்வளவு துனியா இருக்கிற இடத்துல விலாயத்து எப்படின்னு ஓதுனி அதை ஓதுட்டான். அப்ப அவர் சொன்னார், சர்க்கார் முந்திதான் என் முட்டாள்தனத்தை கொண்டு செஞ்சு விட்டேன், அதை மறுபடியும் எப்படி ஓது விட்டார், மறுபடியும் எப்படி அந்த பைத்து சொல்லிவிட்டார். அப்ப சர்க்கார் சொன்னாங்க, முந்தி ஓ முட்டாள்தனத்துக்காக சொன்னேன், இப்ப என் உத்தரவுக்காக ஒருத்தர் சொல்லிவிட்டேன். முந்தி உன் முட்டாள்தனத்தினால செஞ்சேன், இப்ப என் உத்தரவுக்காக ஒருத்தர் சொன்னார். அப்ப அவர் அந்த பைத்தை சொன்னார். அப்ப சர்க்கார் அந்த பைத்துக்கு மறுவாசகம் சொல்லி அதை பூர்த்தி செஞ்சாங்கன்னு வருது. அகர் தாரது பராய தோஸ்து தாரது. எவ்வளவு வேணாலும் அல்லாஹ் ஒரு மனுஷனுக்கு செல்வம் கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த செல்வங்கள் இறையடியார்களுக்கு சன்மார்க்க சேவைக்கு அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு சேவை செய்வதற்காக இருக்குமே ஆனால் அது கெட்டதல்லங்கிற அந்த பைத்தை படிச்சு சர்க்கார் பூர்த்தி. சொல்றது இந்த சரித்திரங்கள் உங்களுக்கு நினைவூட்டுறது என்னத்துக்கு? allahu தாலா உங்களுக்கு துனியா கொடுக்கறத ஷேக்கு எரிச்சப்பட மாட்டாங்க, சங்கடப்பட மாட்டாங்க. ஆனா இந்த துனியா உங்களுக்கு கெடுத்து போடுறதுக்கு காரணம் இளம்பாடு. அதுல தப்பி கரை சேர்ந்தவர்கள் இது ரொம்ப ஆழ்கடல் மாதிரி. என்ன இதுல ஈமானுங்கிற படகுல நம்ம சவாரி செய்யறோம், அதுல அந்த துனியா அலை, இதுல சலாமத்தா போய் கடப்பல் சேரணும்னு சொன்னா மேரே பீரிக்கு ஹிமாயத் மேரே சாத் ஹை தோ பஸ் மேரி ठोकरों में मंजिल मुझे हर भंवर का नारा. ये होना भंवर बोलते அலைக்குப்பா என் ஷேக்கு நாயகத்துடைய ஒத்தாசை இருக்குமே ஆனால் அந்த அலையே என்ன கொண்டு போய் கடலில் சேர்த்து, மூழ்கடிக்கிற அந்த அலையை கொண்டு போய் சேர்த்துக்கும். அவ்வளவு ஈமான் யகீன் புரியுதுக்கு. ஷேக்கு துனியாவை பத்தி வெறுப்பூட்டுறதுன்னு சொன்னா துனியா விட்டுப்படுங்கன்னு அர்த்தம். இந்த துனியா இப்போ உங்க தலையில உட்கார்ந்துகிட்டு இருக்கு. துனியா நம்ம மேலே ஏறிக்கிட்டு கூத்தாடுது, அடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு துனியா. நீங்க துனியாவை எப்படி நடத்தணும்? துனியா உங்க கால் செருப்பாயிடும், துனியா உங்க கால் செருப்பாயிடும். அத்தாங்க ஒரு ஆயத்துக்கு தப்சீர் செஞ்சா ஃபித்னா வரும், டேப் ரெக்கார்ட்ல ஃபித்னா பண்றா ஃபெராசில கிளம்பு. அப்ப அத்துனியா ஹராமுன் அலா அஹ்லில் ஆகிர். ஆகிரத்தை நாடக்கூடியவர்கள் ஆகிரத்துல ஜெயம் பெறணும், நரகத்தை விட்டு ஈடற்றம் பெறணும், சொன்னபதி போகணும், அல்லாஹ்வுடைய தீதாரை பார்க்கணும் என்கிற ஆசை உள்ள மனுஷன் துனியாவில் அலமோதிக்கிட்டு இருந்தா அது அவனுக்கு ஜாயிஸ் இல்லை, ஹராம். அவன் துனியாவை விட்டா தான் ஆகிரத்தை அடையும். வல் ஆகிரத்து ஹராமுன் அலா அஹ்லி துனியான்ட்டாங்க சொன்னாங்க. ஆகிரத்து ஹராமு துனியாவை தேடுறவன், ஆகிரத்தை தேடுறவன் துனியாவை தேடவே முடியாது, அவன் துனியா விட்டுதான். அப்ப துனியாதாருக்கு ஆகிரத்து ஹராம் சொல்லிவிட்டு சூஃபியாக்கள் வஹுமா ஹராமானி அலா அஹ்லில்லாட்ட. அல்லாவை தேடுறவனுக்கு இந்த ரெண்டுமே ஹராம் தான். அவன் துனியாவையும் விடணும், ஆகிரத்தையும் விடணும். சொர்க்க சிந்தனை போயிட்டான். என்ன குத்துபநாயகம் சொல்றாங்க, சுவர்க்கத்துக்காக ஒரு மனுஷன் தொடுதான், சுவர்க்கத்துக்காக ஒரு மனுஷன் தொடுதானே, ஆனா அவன் முஷ்ரிக்கிட்டான், என்ன வச்சுட்டான் தான்.
அவன் இபாதத்தை அல்லாவுக்காக, சொர்க்கத்துக்காக. நரகத்தை பயந்து ஒரு மனுஷன் தொழுவானேனா முஷ்ரிக்குண்டா கொத்து. ஏன்னா அல்லாவை பயப்பட இல்லை. நரகத்துக்கு நேரடியா பயந்து, நரகத்தை பயந்து அதுக்குன்னு இபாதத்து செஞ்சான், ஷிர்க்குண்டா. அப்ப இதெல்லாம் நம்மளுடைய சின்ன அறிவுக்கு எட்டாத வஸ்துக்கள். இது போக போகத்தான் ஏன் அப்படி நாதாக்கள் சொன்னாங்க, மகான்கள் சொன்னாங்க, அது விளங்க முடியல. அப்போ அல்லாஹ் ஆகிரத்தை தேடுற மனுஷனுக்கு துனியா ஹராம், துனியாவை தேடுற மனுஷனுக்கு ஆகிரத்தை ஹராம். ஹராம்னா தடுக்க முடியாது, கிடைக்காதுன்னு அர்த்தமா. வஹுமா ஹராமானி ஆலா அஹலில்லா, அல்லாஹ் இறை நேசர்கள் அல்லாவையே அடையணுங்கிற ஆசையுடையவர்கள் இந்த ரெண்டையுமே விட்டுதான். அவனுக்கு துனியாவும் நோக்கம் இருக்கக்கூடாது, ஆகிரத்தும் நோக்கம் இருக்கக்கூடாது. அப்பதான் அவன் அல்லாவை அடையும். இப்ப நம்ம நிலைமை எப்படி இருக்கு அது நமக்கு தெரிஞ்ச விஷயம், விளங்குச்சுக்கலாம். அது அல்லாஹ் பார்த்து ஹியால், சூஃபியாக்கள் சொல்லிவிட்டாங்க, ஏ ஹியால் அஸ்தோ முஹால் அஸ்தோ ஜுனுன்டா. நீ முழு துனியாவை கட்டிக்கிட்டு முழு துனியாவில் உழப்பிக்கிட்டு அல்லாவை அடைஞ்சிடணும்னு ஆசைப்படுறியே, ஏ ஹியால் அஸ்தோ முஹால் அஸ்தோ ஜுனு, இது உன் ஹியால், விளங்குச்சா? இது ஒரு பைத்தியம் தான். இது அல்லாவை அடையறதுக்குள்ள அறிகுறிய.